புதுச்சேரியில் சமூக நலத்துறை மூலம் அரியாங்குப்பம் தொகுதி பயனாளிகளுக்கு ஓய்வூதிய ஆணை வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. அக்டோபர் 9, 2025 வியாழக்கிழமை மாண்புமிகு மக்கள் முதல்வரின் நல்லாசியுடன் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு, முருகப்பாக்கம், அரியாங்குப்பம், வீராம்பட்டினம் ஆகிய பகுதிகளை சார்ந்த முதியோர் மற்றும் விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர் கன்னிகள் உள்ளிட்ட 300 பயனாளிகளுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பரிந்துரையின் அடிப்படையில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் அரியாங்குப்பம் தொகுதி காமராஜர் திருமண நிலையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திரு ரா. பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சமூக நலத்துறை அமைச்சர் திரு தேனி சி. ஜெயக்குமார் மற்றும் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குனர் முத்துமீனா மற்றும் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு தகுதி வாய்ந்த ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு ஆணையினை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஓய்வூதியம் பெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட 300 பயனாளிகளுடன் சேர்த்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுமார் 700 நபர்களுக்கு தனது சொந்த செலவில் அறுசுவை உணவினை வழங்கினார். இவ்விழாவில் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த NR Congress தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
சற்று அமைதி காத்து தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் சார்பில் இன்று உங்களுக்கு மாத ஓய்வு மற்றும் திருநங்கைகளுக்கு தகுதி உள்ளவர்களுக்கு மாத ஓய்வூதியம் தருவதற்காக இன்று இந்த இனிய நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று நிகழ்ச்சியை சிறப்பிக்க இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பாஸ்கர் என்ற தட்சிணாமூர்த்தி அவர்களை உங்கள் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் உதவி தாய்மார்கள், முதியோர் கன்னிகள், திருநங்கைகள் மற்றும்
இப்படி இப்படி பாருங்க, இப்படி பாருங்க.
தலைமை நிகழ்ச்சியாக மரியாதைக்குரிய சட்ட
அன்பார்ந்த புதுச்சேரி அரசுடைய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையினுடைய இந்த முதியோர் மற்றும் விதவைகள், முதிர்கன்னிகள், திருநங்கை மற்றும் கணவனால் கை சமூகநலத்துறையை சார்ந்த மாண்புமிகு அருமை சகோதரர் வந்து துணை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஷெட்டு அமைச்சிருக்கிறோம். அந்த அந்த பகுதியில வந்து அந்த பில்டிங் வந்து புனரமைப்பு பண்ணியிருக்கிறோம். ஏப்பா அது சார் ஒரு கால போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா முருங்கப்பாக்கம் பகுதியில வந்து அதாவது மக்கள் வந்து நோய் எல்லாம் வந்தாக்கா வெயில்ல வராங்க, வெயில்ல வந்து இது பண்றாங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 50
நமது மக்கள் முதல்வர் என்ஆர் ஐயா ஆசையோடு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வாய்ப்பளித்த இந்த சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நண்பர் சகோதரர் அவர்களே, மேடையில் இருக்கும் அனைத்து பிரமுகர்களே, ஏழை இருக்கும் பயனாளிகளே, தாய்மார்களே, நண்பர்களே.
மதிய உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பெயர், வரிசை நம்பர். அதே போன்று பயனாளிகள் உதவித்தொகை அனுமதி கார்டை பெற்றவுடன் மாடிக்கு சென்று சாப்பிட்டு செல்லலாம். இப்போது பெயரும் சீரியல் நம்பர் பெயரும் படிப்பார்கள். வரிசையாக வந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மறைக்காதப்பா.
இமானுவேல்.
எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்குங்க.
148 சாந்தி கணேசன்.
பாருங்க, பாருங்க.
டோக்கன் நம்பர் 5 நாகம்மா கலியமூர்த்தி.
ஓகே, இப்படியே போங்க, இப்படியே போங்க.
ராணி.
கை கை வருது.
6 நாகம்மாள். ராணி, ராணி டோக்கன் நம்பர் 6 ராணி. கண்ணகி ஆறுமுகம் 164, 164, 150 கந்தசாமி, 150 கந்தசாமி. 51 மஞ்சுளா, 51 மஞ்சுளா. 181 சந்திரா அலியாஸ் சித்ரா, 181 சந்திரா அலியாஸ் சித்ரா. 199 ஜெயக்குமாரி கோவிந்தன், 199 ஜெயக்குமாரி கோவிந்தன். 248 மலர்.